Welcome to Chennai Oscar Institute. நம்ம இன்ஸ்டியூட்ல கும்பகோணம் பிரான்ச்ல பாத்தீங்கன்னா டெஸ்ட் சீரிஸ் ஒன்று கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Both online and offline facilities ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. ஆன்லைன்ல வாட்ஸ்அப் மூலியமாகவும் டெஸ்ட் எழுதலாம். ஆஃப்லைன்ல கும்பகோணம் பிரான்ச்ல டைரக்டா போய் வீக்கெண்ட் சண்டேவும் டெஸ்ட் எழுதலாம். TNPSC போலீஸ்க்காக மெயின் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் then அந்த டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா 50 டெஸ்ட் சீரீஸ் இருக்கு. ஆல்ரெடி பேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ உடனே டைம் வேஸ்ட் பண்ணாம போய் ஜாயின் பண்ணுங்க. அங்க ஜாயின் பண்றதுக்கு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே ஓகே, நம்ம இனி என்ன பண்ண போறோம்? ஆல்ரெடி என்னென்ன பார்த்துட்டு இருந்தோம்? எப்பயுமே என்ன பார்ப்போம்? டைரக்டா ஒரு கான்செப்ட்னா அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி சம்ஸ் மட்டும் பார்த்துக்கிட்டே இருப்போம், கரெக்டா? இன்னில இருந்து என்ன பண்ண போறோம்னா புதுசா கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்டாட்டிக் ஜிகே இந்த மாதிரியும் எக்ஸ்ட்ராவா இன்க்ளூட் பண்ணிட்டு சம்ஸ் பார்க்க போறோம். ஓகே, ஸோ இன்னைக்கு டெய்லி ஒரு ஸ்டாட்டிக் ஆர் கரண்ட் அஃபேர் மாதிரி பார்த்துடலாம். அதை பார்த்துட்டு ரிமைனிங் மினிட்ஸ்ல நம்ம சம்ஸ் பார்க்கலாம். இன்னைக்கு பார்க்க போற ஸ்டாட்டிக் ஜிகே என்னன்னா தியான்சந்த் கேல் ரத்னா அவார்ட். தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டுன்றது எதுக்காக கொடுப்பாங்க, எப்ப வந்தது, என்னென்னலாம் அதுல நடந்தது, அந்த மாதிரி எல்லா டீடைல்ஸுமே கிளியரா பார்க்க போறோம். ஓகே, தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டு வந்து எதுக்காக கொடுப்பாங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்காக கொடுக்கிற ஒரு highest honouring, for highest sports ஆனரிங்காக கொடுக்கிற ஒரு அவார்ட் தான் தியான்சந்த் கேல் ரத்னா கொடுக்குறாங்க. Highest sports honouring. Okay, sportsmanship honour பண்ற விதமா ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் அவார்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டு தான். இந்த அவார்டு வந்து எப்ப கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னா 1991ல ஃபவுண்டட் ஆன் 1991ல தான் இந்த அவார்டை வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? அடுத்தது என்னன்னா இந்த அவார்டுக்கு வந்து தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டு தான் 1991ல இருந்து நேம் இருந்ததான்னு கேட்டா கிடையாது. 2021 வரைக்கும் என்ன நேம் இருந்துட்டு இருந்ததுன்னா ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டு மட்டும்தான் நேம் இருந்துட்டு இருந்தது. 2021 வரைக்கும் என்ன நேம்? ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டுன்னு தான் நேம் இருந்தது. ஆனா 2021க்கு அப்புறம் என்னாச்சு? PM ஆட்சி மாறிச்சா? அதாவது காங்கிரஸ்ல இருந்து நமக்கு என்ன வந்தாங்க? பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து பிஎம்மா வர ஆரம்பிச்சாங்க. சோ ராஜீவ் காந்தின்றவங்க காங்கிரஸோட பிஎம்மா இருந்தவங்க. சோ அதனால என்ன பண்ணாங்க, இந்த ராஜீவ் காந்தின்ற பேரை எடுத்துட்டு தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டுன்னு 2021ல பேர் வச்சாங்க.
தியான்சந்த் கேல் ரத்னா, சேம் கேல் ரத்னா அவார்டுன்னு 2021ல பேர் வச்சு 2021ல இருந்து தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டுன்னு தான் இந்த பேரை அழைக்கப்படுறாங்க. 2021 வரைக்கும் தான் ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டுன்னு இருந்தது. ஆஃப்டர் 2021 இது தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டா மாறிடுச்சு. அடுத்தது இந்த தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டுன்றது வந்து இது வரைக்கும் 2024 வரைக்கும் 62 மெம்பர்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அதாவது 62 அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த மினிஸ்ட்ரி கீழே இந்த அவார்ட் வரும் அப்படின்னா under the Ministry of Youth Affairs and Sports. Youth Affair and ஸ்போர்ட்ஸோட minister யாருன்னா மன்சுக் மண்டவியா. ஓகே, யாரு? மன்சுக் மண்டவியா. இதுதான் தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டை பத்தினது. வேற ஏதாவது கண்டென்ட் இதுல இருக்கானா? இல்ல. ஓகே, 2024ல யாரெல்லாம் தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டு வாங்கினா 4 பேர் வாங்கியிருப்பாங்க. அந்த 4 பேர்ல வந்து நமக்கு தெரிஞ்ச பாப்புலர் நேம் வந்து குகேஷ். குகேஷ் வந்து செஸ்க்காக வாங்கினாங்க இல்லையா? மீதி 3 நேம் நீங்க கூகுள் பண்ணி பாத்துக்கோங்க. 4 பேர் வந்து 2024ல கரண்ட் அஃபேர் ரிலேட்டடா சொல்லணும்னா 2024ல தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டு வாங்கியிருந்தாங்க 4 பேர். அடுத்தது அவ்வளவுதான். இதுதான் தியான்சந்த் கேல் ரத்னா அவார்ட் பத்தின கண்டென்ட். இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்தது இது என்னது? ஹையஸ்ட் ஸ்போர்ட்ஸ் ஆனரிங் அவார்ட், கரெக்டா? இது வந்து first highest sports honouring award. அப்ப second highest sports honouring award என்னன்னு கேட்டீங்கன்னா அர்ஜுனா அவார்டு. அர்ஜுனா அவார்டு. ஓகே, இது செகண்ட் ஹையஸ்ட் ஸ்போர்ட்ஸ்மேன் அவார்டு. ஓகேவா? தேர்ட் ஒன் என்னன்னா துரோணாச்சாரியா. தேர்ட் என்ன? துரோணாச்சாரியா. இந்த ரெண்டு பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். இப்போ வந்து என்னென்ன பார்த்திருக்கோம்? தியான் சந்திர கேல் ரத்னா அவார்டை பத்தின கிளியரான எல்லா டீடைல்ஸும் பார்த்துட்டோம். ஓகேவா? இப்ப நம்ம ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் கான்செப்ட் குள்ள போகலாமா? ஓகே, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ல கண்டினியூ பண்ணலாம். ரேஷியோ ப்ரொபோர்ஷன்ல இப்போ என்ன மாதிரி சம்ஸ் பார்க்க போறோம்னா பார்ட்னர்ஷிப்ஸ் பேஸ் பண்ண சம்ஸா இருக்கும். பார்ட்னர்ஷிப் பேஸ் பண்ண சம்ஸ்னா ப்ராஃபிட் எவ்வளவு அவனுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு, இவங்களுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு, அந்த மாதிரி ப்ராஃபிட் சம்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். ஓகே, இந்த கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. Investment into time period is equal to profit. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இன்டூ டைம் பீரியட், எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்க இன்டூ எவ்வளவு நாள் இன்வெஸ்ட் பண்ணிருக்க, time period is equal to நமக்கு கிடைக்கக்கூடியதுதான் என்னது? Profit. Okay, investment into time period is equal to profit. இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நான் இங்க வேணா சைட்ல எழுதிடுறேன். இன்வெஸ்ட்மெண்ட் இன்டூ டைம் பீரியடா நம்ம வந்து என்னன்னு சொல்லுவோம்? ப்ராஃபிட். இந்த ஒரு கான்செப்ட் தெரிஞ்சா போதும், இந்த சம்ஸ் எல்லாம் ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பாருங்க, கொஸ்டின் பாருங்க. Anam and Banu invest in the ratio 3:2ல invest பண்றாங்க. If in a particular month Anam gets 3840 as a profit, then the total profit is equal to what? அதாவது அனம் பானு இன்வெஸ்ட் பண்ண ரேஷியோ 3:2ன்னு கொடுத்துட்டாங்க. அனமோட ப்ராஃபிட் 3840. அப்ப டோட்டல் ப்ராஃபிட் என்னன்னு கேக்குறாங்க.
இதான கொஸ்டின். அனம் பானு எப்பயுமே என்ன பண்ணணும்? கிவன் எழுதிடணும், கரெக்டா? அனம் வந்து 3 எக்ஸும் பானு வந்து 2 எக்ஸும் இன்வெஸ்ட் பண்றாங்க. டைம் பீரியட் என்னன்னே தெரியாது. If in particular ஏதோ ஒரு மந்த்ல இவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது. அப்ப இது யாரோட ப்ராஃபிட்? அனமோட ப்ராஃபிட். அனமோட ரேஷியோ, இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோ என்ன? டைம் பீரியடை பத்தி இங்க கான்செப்டே எதுவும் கொடுக்காதனால நம்ம டைம் பீரியடை மல்டிப்ளை பண்ணணும்னு அவசியமே இல்லை. இன்டூ 1 1 அந்த மாதிரி தான் இருக்கும் டைம் பீரியட் கொடுக்காதனால. ஓகேவா? டைம் பீரியட் கொடுக்காதனால நம்ம மல்டிப்ளை பண்ணல, டைரக்டா இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோ மட்டும் எடுத்திருக்கோம். அதாவது அனமோட ப்ராஃபிட் 3840. அப்ப அனமோட பார்ட் 3 பார்ட், 3 பார்ட் 3840னா ஒரு பார்ட் என்னன்னு ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணலாமா? அதுதான் பண்ண போறோம். அப்ப என்ன பண்ணுவோம்? 3 3840 into 1 is equal to 3x, which is x is equal to 3840 by 3. 3 டேபிள கேன்சல் பண்ணீங்கன்னா 1280ன்றது எக்ஸோட வேல்யூ. ஆனா நம்மள கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க? Total profit. Total ப்ராஃபிட்ன்றப்ப அனம் பிளஸ் பானு சேர்ந்தாதான். அப்ப 3 பிளஸ் 2 5x தான் நமக்கு தேவை. அதுதான் நம்மளோட டோட்டல் ப்ராஃபிட். ஒரு எக்ஸ் வந்து 1280னா டோட்டல் ப்ராஃபிட் என்னவா இருக்கும்? 5 2 10, 14, 6400 தான் டோட்டல் ப்ராஃபிட்டா இருக்கும். புரியுதா கான்செப்ட் என்னன்னு? அதாவது அனமோட இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோ 3, பானுவோட இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோ 2. அனமோட ப்ராஃபிட் கொடுத்துட்டாங்க. டைம் பீரியடை நம்பர்ஸால மென்ஷன் பண்ணாததுனால நம்ம டைம் பீரியடை எடுத்துக்கல. ஸோ 3 பார்ட்ஸ் 3840னா ஒரு பார்ட் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். நம்மள கேட்கறது டோட்டல் ப்ராஃபிட். டோட்டல் ப்ராஃபிட்னா ரெண்டோட அடிஷன். ஸோ 5 பார்ட்ஸ் என்னன்னா 6400. இது ஃபர்ஸ்ட் சம். ஓகே, இப்ப செகண்ட் சம் பார்த்தோம்னா A starts a business with 45,000 and was joined afterwards by B with 30,000. ஏன்ற ஒரு பர்சன் 45,000ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பின்ற ஒரு பர்சன் 30,000 ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம், ஆஃப்டர் சம் வேர்ட்ஸ்க்கு அப்புறம் தான் பி ஜாயின் பண்றாங்க. அது எத்தனைன்னு கொடுக்கல. When did B join if the profit at the end of the year was divided into 2:1? Profit வந்து ஏக்கு 2 பிக்கு 1 டிவைட் ஆகணும்னா எப்ப பி ஜாயின் பண்ணிருக்கணும்? இதுதான் கொஸ்டின். அப்ப என்ன பண்ணுவோம்? கிவன் முதல்ல எடுத்து எழுதுங்க. ஏ பி, ஏயோட இன்வெஸ்ட்மெண்ட் 45,000, பியோட இன்வெஸ்ட்மெண்ட் 30,000 இல்லையா? இப்ப என்ன கொடுத்துட்டாங்க? இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்காங்க. ஆனா இவங்க ஏதோ ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு தான் ஜாயின் பண்ணிருக்காங்க. அது எவ்வளவுன்னு தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம்.
ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்காங்கன்னா நம்ம நார்மலா பார்ட்னர்ஷிப்ல ஒன் இயரை பேஸ் பண்ணி தான் போடுவோம். இங்க எப்படி ஒன்னால மல்டிப்ளை பண்ணி ஒன் இயர் போட்டோம், அதே மாதிரி ஒன்னால நான் மல்டிப்ளை பண்ணி ஒன் இயர். இவங்க ஜனவரில இருந்து டிசம்பர் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்லயே இருக்காங்க, இதே இன்வெஸ்ட்மெண்ட்ல. ஆனா இவங்க ஒரு சர்டைன் மந்த்ல தான் ஜாயின் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 4 மந்த்ஸ் கழிச்சு ஜாயின் பண்றாங்கன்னா அப்ப இங்க என்ன இருக்கும்? 4 மந்த்ஸ் 12ல மைனஸ் பண்ணி மீதி 8 மந்த்ஸ்க்கு மட்டும் தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க, 12 மந்த்ஸ்க்கும் பண்ணிருக்க மாட்டாங்க. புரியுதா நான் என்ன சொல்றேன்? இங்க வந்து அவங்க விட்டதை மைனஸ் பண்ணிட்டு ரிமைனிங் டைம்ல தான் அவங்க இருக்காங்கன்ற மீனிங். எவ்வளவு நாள் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா இது வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்காங்க. ஸோ இன்டூ 1 இயர் நான் போட்டுட்டேன். ஆனா இவங்க கொஞ்ச நாள் கழிச்சு சேர்றதுனால அந்த கொஞ்ச நாள் தான் நம்ம என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். ஸோ எக்ஸ்ன்னு வச்சிருக்கேன். டைம் பீரியட் இன்டூ இன்வெஸ்ட்மெண்ட் தானே நம்ம ப்ராஃபிட், கரெக்டா? ஏன்ற பர்சன் வந்து 12 மந்த்ஸ்மே இருக்காங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே இதே இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்காங்க. ஆனா பின்ற பர்சன் ஒரு சர்டைன் மந்த்துக்கு அப்புறம் தான் ஜாயின் ஆயிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. அந்த மந்த் தான் என்னன்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போறோம். ஸோ 12 மந்த்ஸுமே ஏன்ற பர்சன் இருப்பாங்க. ஆனா பின்ற பர்சன் இப்ப கடைசி 8 மந்த்ஸ் தான் இருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் 4 மந்த்ஸ் இருக்க மாட்டாங்க, கரெக்டா? 4 மந்த்ஸ் இல்லாம நெக்ஸ்ட் ஜாயின் பண்றாங்கன்னா அப்ப மீதி இருக்க 8 மந்த்ஸ் அவங்க இருக்காங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல அப்படின்ற மீனிங்ல தான் நம்ம சம் போட போறோம். இப்ப என்ன நமக்கு தெரியும்? Investment into time period is equal to profit இல்லையா? அப்ப 45,000 into 12 divided by 30,000 into x, இது என்னது? டைம் பீரியட் இன்டூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், is equal to profit என்ன ரேஷியோல இருக்குன்னு சொல்லிட்டாங்க, 2:1 ரேஷியோன்னு சொல்லிட்டாங்க. 3 zeros 3 zeros cancel பண்ணியாச்சு. 5 டேபிள் இது 9 டைமும் இது 2 டைம், சாரி 6 டைமும் போகும். திருப்பி 2 3 டேபிள் இது 2 டைமும் இது 3 டைமும் கேன்சல் ஆகும். ஸோ இப்போ என்னதான் நமக்கு இருக்கு? 2 டேபிள் அகைன் இது 6 டைம்ஸ் கேன்சல் ஆகும். அப்ப 3 6 are 18 is equal to 2x வந்து இந்த சைடு கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா 2 டேபிள் இது 9 டைம் போகும். அப்ப எக்ஸோட வேல்யூ என்ன வந்திருக்கு? 9ன்னு வந்திருக்கு. அப்ப 9 மந்த்ஸ் வந்து 30,000 இன்வெஸ்ட்மெண்டோட பின்ற பர்சன் இருந்திருக்காரு. அப்ப எவ்வளவு மந்த்ஸ் இருந்திருக்க மாட்டாரு? எவ்வளவு மந்த்ஸ் கழிச்சு ஜாயின் பண்ணிருந்தா வெறும் 9 மந்த்ஸ் இருந்திருப்பாரு? 1 இயர்ல 12 மந்த்ஸ், அதுல 9 மந்த்ஸ் மட்டும் தான் பி இருக்காருன்னா அப்ப மீதி 3 மந்த்ஸ் இருந்திருக்க மாட்டாரு. So after 3 months B would be joined அப்படின்றத ஆன்சரா வரும். புரியுதா? ஏன்ற பர்சன் எவ்வளவு நாள் இருந்தாங்க, பின்ற பர்சன் எவ்வளவு நாள் இருந்தாங்கன்னு, அதாவது எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். ஏன்ற பர்சன் ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்கிறதுனால நம்ம எப்பயுமே இனிஷியலா அதை 1 இயர்ன்னு தான் அசியூம் பண்ணுவோம். ஸோ ஸ்டார்டிங்ல இருக்கிறதுனால 12 மந்த்ஸ் எடுத்துக்கிட்டோம். ஆனா பின்ற பர்சன் வந்து ஏதோ ஒரு சர்டைன் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் ஜாயின் பண்றாங்க. ஸோ இன்டூ எக்ஸ், அந்த சர்டைன் மந்த்ஸ் என்னன்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போறோம். நமக்கு என்ன தெரியும்? இன்வெஸ்ட்மெண்ட் இன்டூ டைம் பீரியட் தான் ப்ராஃபிட்னு தெரியும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் டைம் பீரியட் இன்டூ பண்ணி ப்ராஃபிட் எழுதணும்னா எக்ஸ் வேல்யூ கிடைக்கும். அப்ப எக்ஸ் 9 மந்த்ஸ் தான், அவர் பின்ற பர்சன் 9 மந்த்ஸ்க்கு தான் இன்வெஸ்ட்மெண்டோட டைம் பீரியட்ல இருக்காரு. அப்ப மீதி 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் அவர் ஜாயின் பண்ணிருக்காரு, கரெக்டா? ஸோ ஆஃப்டர் 3 மந்த்ஸ் பின்ற பர்சன் ஜாயின் பண்ணிருக்காருன்னு சொல்லலாம். ஓகே, தேர்ட் சம் பார்ப்போம்.
தேர்ட் சம்ல என்ன இருக்குன்னா, A and B started a business with 15,000 and 30,000. AB ரெண்டு பேரும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. ஏன்ற பர்சன் 15,000-உம் பின்ற பர்சன் 30,000லயும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. If A and B share profit in AB சேர்ந்து ப்ராஃபிட் எப்படி ஷேர் பண்றாங்கன்னா 1:5 ரேஷியோல ஷேர் பண்றாங்க. Then what is the ratio of time period of investment for A and B? ஏபியோட time பீரியடோட ratio என்னன்னு நம்மள கேக்குறாங்க. அதாவது ஏன்ற பர்சன் பின்ற பர்சன் ரெண்டு பேர், கரெக்டா? இவங்க 15,000 அண்ட் then இவங்க 30,000-உம் இன்வெஸ்ட் பண்றாங்க. கிவனை முதல்ல எழுதிக்கோங்க. ஓகே, கிவன் 15,000, அவங்க 30,000 எழுதியாச்சு. If A and B share profit வந்து 1:5 ரேஷியோல இருக்காம். What is the ratio of time period of இன்வெஸ்ட்மெண்டோட ratio கேக்குறாங்க. அதாவது இவங்க ஒரு எக்ஸோட ஒரு எக்ஸ் டைம் பீரியட், இவங்க ஒரு ஒய் டைம் பீரியட் இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்களா? அதாவது இவர் ஒரு 5 மாசம், இவர் ஒரு 6 மாசம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காருன்ற மீனிங்ல நான் சொல்றேன். அப்படி இன்வெஸ்ட் பண்ணிருக்கப்ப ரேஷியோ என்ன வருதா? 1:5னு வருது. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இன்டூ டைம் பீரியட் தானே ப்ராஃபிட், அந்த மெத்தட்ல போட்டிருக்கேன். இப்ப நம்மள என்ன கேக்குறாங்க? ரேஷியோ ஆஃப் டைம் பீரியட், அதாவது எக்ஸ் பை ஒய்யோட வேல்யூ கேக்குறாங்க, கரெக்டா? சோ இது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்? Just simple, 15,000 into X, ஓகேவா, into X divided by 30,000 into Y is equal to 1 by 5, கரெக்டா? 3 zeros 3 zeros get cancel. 15 ones are 15 twos are. அப்ப ரேஷியோ என்னவா இருக்கும்? X by Y இருக்கு, கீழே 2y இருக்கு, ஈக்குவல் டு 1 by 5ன்னு இருக்கு. நமக்கு X by Y ஓட ரேஷியோ தான் வேணும். ஸோ 2 மேல கிராஸ் மல்டிப்ளை பண்ணா 2 by 5ன்னு கிடைக்கும். அப்ப X by Y ஓட ரேஷியோ 2 by 5. கான்செப்ட் புரியுதா? ஏன்ற பர்சன் இன்வெஸ்ட்மெண்ட், பின்ற பர்சன் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு டைம் பீரியட் கொடுத்துருக்காங்க. ரெண்டும் மல்டிப்ளை பண்ணா நமக்கு வர ப்ராஃபிட் 1:5 கொடுத்துட்டாங்க. So 15,000 into X divided by 30,000 into Y தான் 1 by 5. அப்ப இதை சால்வ் பண்ணீங்கன்னா நமக்கு எக்ஸ் பை ஒய்யோட வேல்யூ தான் வேணும். ஸோ டூவை கிராஸ் மல்டிப்ளை பண்ணா எக்ஸ் பை ஒய்யோட value 2 by 5. Okay, next sum பாருங்க. Fourth sum, Nikhil Neha invested in 5:4. அதாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 5:4 ரேஷியோல இன்வெஸ்ட் பண்றாங்க. The time Neha invested her money for was 1 year more than the time invested by Nikhil. அதாவது நிக்கில் வந்து எவ்வளவு டைம் பீரியட் எடுத்துக்கிறாரோ அதை விட நேஹா வந்து ஒரு இயர் அதிகமா டைம் பீரியட் எடுத்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நிக்கில் 2 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா நேஹா வந்து 3 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க.
The ratio of their profit, அவங்க ப்ராஃபிட்டோட ரேஷியோ என்னன்னா 6:5. Find the time Neha invested the money. Neha invest பண்ண டைம் பீரியட் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணுவோம்? நார்மல் நிக்கில் நேஹா இந்த மாதிரி நார்மலா அப்ரோச் பண்ற மெத்தட் தான். நிக்கில் என்ன பண்றாங்க? 5ன்ற ரேஷியோல இன்வெஸ்ட் பண்றாங்க. நேஹா என்ன பண்றாங்க? 4ன்ற ரேஷியோல இன்வெஸ்ட் பண்றாங்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்க? நேஹா வந்து invested her money 1 year more than by Nikhil. அதாவது நிக்கில் எக்ஸ் மந்த்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணா டைம் பீரியட்ல நேஹா வந்து X plus 1 month 1 year எடுத்துப்பாங்க. இவங்க எக்ஸ் இயர்னா இவங்க X plus 1 year time period எடுத்துக்கிட்டாங்க. ப்ராஃபிட்டோட ரேஷியோ என்ன கொடுத்துட்டாங்க? 6:5ன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இதை ஜஸ்ட் சால்வ் பண்ணாலே உங்களுக்கு எக்ஸ் வேல்யூ தெரிஞ்சிருமா? அதாவது என்ன நமக்கு தெரியும்? Investment into time period is equal to profit. So investment வந்து என்ன? 5 into X divided by இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் என்ன? 4 into X plus 1 is equal to profit என்ன? 6 divided by 5. So இதை ஜஸ்ட் கிராஸ் மல்டிப்ளை பண்றதுக்கு முன்னாடி உள்ள மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 4x plus 4 is equal to 6 by 5. Okay, இப்ப என்ன பண்ணுவோம்? கிராஸ் மல்டிப்ளை, அதாவது 5 5 are 25x is equal to 6 4 are 24x plus 6 4 are 24. 25x minus 24x என்ன? X is equal to 24. Okay, x ஓட வேல்யூ என்ன கிடைச்சிருச்சு? 24ன்னு கிடைச்சிருச்சு. அப்ப நிக்கிலோட இன்வெஸ்ட்மெண்ட் டைம் பீரியட் என்ன? 24 மந்த்ஸ். நேஹாவோட இன்வெஸ்ட்மெண்ட் டைம் பீரியட் என்ன? 25 மந்த்ஸ். நம்மள இப்ப என்ன கேக்குறாங்க? Find the time Neha invested the money. Time period of Neha தான் கேக்குறாங்க. நேஹா எடுத்துக்கிட்ட டைம் பீரியட் என்னன்னா 25 months. Okay, 25 months எடுத்திருக்காங்க நேஹா. கான்செப்ட் புரிஞ்சுதா? இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோ கொடுத்துட்டா, ப்ராஃபிட் ரேஷியோ கொடுத்துட்டாங்க. நேஹா வந்து நிக்கில விட 1 இயர் அதிகம்னு சொல்லிட்டாங்க. சோ அப்ப எவ்வளவு டைம் எடுத்திருக்காங்க அப்படின்னா, எவ்வளவு டைம் எடுத்திருப்பாங்கன்னு எப்படி சொல்லுவீங்க? இன்வெஸ்ட்மெண்ட் இன்டூ டைம் பீரியடை மல்டிப்ளை பண்ணா நமக்கு என்னது? Profit ratio. Just cross multiply பண்ணி எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சோம். அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி நேஹாவோட டைம் பீரியட் 25ன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஓகே, இந்த ரெண்டு சம்ஸ்ல ஏதாவது டவுட் இருக்கா? ஓகே, 4 சம்ஸ் இன்னைக்கு பார்த்திருக்கோம் கரெக்டா? எல்லாமே என்னென்ன பார்த்தோம்? இந்த ஒரே ஒரு கான்செப்ட், அதாவது investment into time period equal to profit. எல்லாமே பார்ட்னர்ஷிப்ல ரேஷியோ ப்ரொபோர்ஷன் எப்படி இருக்கும்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருவாங்க, ஏபி ரெண்டு பர்சன் இருப்பாங்க, இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருவாங்க. இவங்க வந்து ஒரு சர்டன் டைம் பீரியடுக்கு இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா எப்பயுமே அந்த என்னென்ன எடுக்கணும்னா 1 இயருக்கு தான் இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க. டைம் பீரியடை பத்தி அவ்வளவா மென்ஷன் பண்ணலாம், அவங்க ரெண்டு பேரும் 1 இயருக்கு தான் மென்ஷன் பண்ணிருப்பாங்க.
இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க. இதே வந்து பி சம் டைம்க்கு அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு கொடுத்தாங்கன்னா, அப்ப பி வந்து ஏதோ ஒரு ஃபியூ டேஸ் இன்வெஸ்ட் பண்ணல ஸ்டார்டிங்ல இருந்து, அதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணிருக்காரு. அந்த மாதிரி கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். டைம் பீரியடையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பண்றப்ப நமக்கு கிடைக்கக்கூடியது தான் என்னது? நம்மளோட ப்ராஃபிட். அதாவது ஏக்கு அதுல இருந்து எவ்வளவு ப்ராஃபிட் போகுது, பிக்கு எவ்வளவு ப்ராஃபிட் போகுது அப்படின்னு சம்ஸ் இருக்கும். அதாவது டைம் பீரியடும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொடுத்து ப்ராஃபிட் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா, இங்க பாருங்களேன், இது 15,000, டைம் பீரியட் வந்து டூ இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்றாங்க. 30,000, டைம் பீரியட் வந்து 5 இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்றாங்க. கரெக்டா? அப்ப 15 இன்டூ 2 வந்து மல்டிப்ளை பண்ற, 15,000 இன்டூ 2, இது வந்து ஏயோட டைம் பீரியட் இன்டூ இன்வெஸ்ட்மெண்ட். அதே மாதிரி பியோட இன்வெஸ்ட்மெண்ட் இன்டூ டைம் பீரியட் பண்ணிட்டோம். இதுதான் நம்மளோட ப்ராஃபிட் ஒன் ப்ராஃபிட் டூவோட ரேஷியோ. புரியுதா? இன்வெஸ்ட்மெண்ட் டைம் பீரியட் கொடுத்து ப்ராஃபிட் ரேஷியோ கேட்டா ஜஸ்ட் மல்டிப்ளை பண்ண போறோம், அவ்வளவுதான். இது ஒன் டைம், இது டூ டைம், டூ டூ கேன்சல் ஆயிடும். அப்ப ப்ராஃபிட்டோட ரேஷியோ 1/5. அதான் நீங்க கொடுத்துருக்காங்க. வந்துச்சா ப்ராஃபிட்டோட ரேஷியோ? புரியுதா என்ன சொல்ற concept? Time period into investment பண்ணா மட்டும்தான் நமக்கு ப்ராஃபிட் வரும்ன்றதுதான் சொல்றேன். இந்த ஒரு கான்செப்ட் வச்சே மொத்த பார்ட்னர்ஷிப்ல என்ன ரேஷியோ சம்ஸ் இருந்தாலும் ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். ஓகே, இந்த ஃபோர் சம்ஸ் பிளஸ் அந்த ஸ்டாட்டிக் ஜிகேல எனி டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.